கண்களை மூடி, ஆண்டவரே நீ நல்லவர், நீங்க எங்களோடு கூட பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அது கணுக்களையும் ஊனுகளையும் பிரிக்கத்தக்க வல்லமை உள்ளது. ஆண்டவரே, அந்த வார்த்தை எங்க மத்தியில நீங்க பேசுகிறதுக்காக நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர். ஹல்லேலூயா. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையாய் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா. நீ நல்லவர் தகப்பனே, வானாதி வானங்கள் கொள்ளாத தேவன், எங்களுடைய வார்த்தையில் எங்களுடைய துதியில் பிரியப்படுகிறவர். நீர் எங்க மத்தியில் இருக்கிறீர். நன்றி. உம்முடைய வார்த்தையை வரவேற்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய நீதியை சார்ந்து, நீர் ஏற்படுத்தி கொடுத்த தகுதியை சார்ந்து புது உடன்படிக்கையின் ஊழியர்களாய் எங்களை நிறுத்தி இருக்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். மெய்யாகவே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப நல்லவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை மட்டுமே செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அவர் என்னை வாழ வைத்த தெய்வம், அவர் உங்களையும் வாழ வைக்கிறவராகவே இருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் வாசிச்ச ஒரு சங்கீதத்துல ஒரு வசனத்தை மாத்திரம் தியானித்து நம்ம முடிக்க போறோம். கர்த்தர் நல்லவர். 16வது சங்கீதம் 11வது வசனம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும்,
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும்,
உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஓகே, போதும். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் அப்படின்னு இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்றான். சரி, இந்த ஜீவன்னா என்ன அப்படின்னு பார்த்தாதான் ஜீவ மார்க்கத்தை பத்தி நமக்கு புரியும். அல்லேலூயா. விழிப்பா இருக்கீங்களா? கொஞ்சம் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். சரி, ஜீவன் அப்படின்னா என்ன அப்படின்னா நீங்க நல்லா கவனிங்க. முதலாவது சிருஷ்டிப்பை பத்தி நமக்கு தெரிஞ்சா ஜீவனை பத்தி புரியும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் இவங்க மூணு பேரும் யுகா யுக காலமாக சதா காலங்களிலும் அவங்க ஒருவர் ஒருவர் ஐக்கியமாக ஒருவருக்கொருவர் அன்பின் பரிமாற்றத்தோடு பரிசுத்தத்தோடு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருவருக்கொருவர் சதா காலமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள்ள அந்த ஜீவன் அப்படியே ஒருத்தருக்குள்ள இருக்கிற ஜீவன் இன்னொருவருக்குள்ள, இன்னொருவருக்கு இருக்கிற ஜீவன் இன்னொருத்தருக்கு, அப்படியே அந்த ஜீவன் ஒரு சர்க்குலேஷன் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த ஜீவன் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. புரியுதா நான் சொல்றது? இப்போ எப்படி சொல்றேன்னா, ஒரு இடத்துல அணையில வந்து தண்ணி தேங்கி இருந்து வெளியே சாடி அப்படியே அணையை உடைச்சிட்டு வர்ற மாதிரி இந்த திரித்துவ கடவுள்கள், திரித்துவ தேவனுக்குள்ள இருந்த அந்த ஜீவன் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. அப்போ அந்த ஜீவன்ல ஒரு சமுதாயம், ஒரு சந்ததி வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்ன மாதிரி தேவனுடைய பரிபூரண அவருடைய திருவுள்ள சித்தம் அப்படி இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அந்த திரித்துவ குடும்பத்துல அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் இணைந்திருந்த அந்த இணைப்புக்குள்ள மனுஷனை சேர்க்கணும் அப்படின்னு விரும்பிதான் நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் முடிவெடுத்தார்கள். புரியுதா நான் சொல்றது? புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்குள்ள இருந்த அந்த ஜீவனில் மனித குலம் வாழ்வதற்காகவே தேவன் மனிதனை சிருஷ்டித்தார். ஹல்லேலூயா. தேவன் சிருஷ்டித்தாரு. ஆனா தேவன் எப்படி சிருஷ்டித்தார் அப்படின்னா, ஜீவன்ல மூணு வகையான ஜீவன் இருக்குது. தேவ ரகமான ஜீவன், சரீர ரகமான ஜீவன், ஆத்தும ரகமான ஜீவன் அப்படின்னு மூணு வகையாக இருக்குது. இந்த தேவ ரகமான ஜீவன்னா இந்த திரித்துவ தேவனுக்குள்ள இருந்த ஜீவன். ஆனா மனிதனை தேவன் படைக்கும் போது அவன் சரீர ரகமான ஜீவனோடும் ஆத்தும ரகமான ஜீவனோடு மட்டுமே தான் படைத்தார். அவர் தெய்வீக ரகமான ஜீவனோடு படைக்கவில்லை. ஏன்னா இந்த ஜீவனை அவனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஏன்னா மனுஷனுக்கு தேவன் சுய சித்தம்னு கொடுத்திருந்தாரு. கட்டாயப்படுத்தி உன்னை திணிக்க தேவன் விரும்பல. அதனாலதான் வசனமும் சொல்லுது, மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன், நீயோ ஜீவனை தெரிந்து கொண்டு நீ ஜீவனை தெரிந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு தேவன் கட்டளை கொடுக்கல, கட்டாயப்படுத்தவும் இல்லை. அவர் ஆப்ஷனா வச்சாரு. புரியுதா நான் சொல்றது? அப்படி தேவன் இந்த மனிதனை சரீர ஜீவனோடும் ஆத்தும ஜீவனோடும் படைத்திருந்தார். ஆனால் அவனுக்கு தேவனுடைய ஜீவன் என்பது ஒரு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக தேவன் வைத்திருந்தார். எதுல வைத்திருந்தார்னா ஜீவ விருட்சமாக வைத்திருந்தார்.
அவன் இந்த ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டு அந்த தேவனை போல தேவனுடைய ஜீவன்ல வாழணும்னு தேவன் விரும்பினார். ஹல்லேலூயா. அப்போ ஜீவ விருட்சத்துல அந்த ஒரு கனி இருக்குது. இந்த கனியை சாப்பிட்டான் அப்படின்னா அவன் தன்னுடைய சரீர ரகமான ஜீவனிலிருந்து, ஆத்தும ரகமான ஜீவனிலிருந்து தேவ ரகமான ஜீவனுக்கு ஜீவனை அடைந்து அந்த பரிபூரண ஜீவன்ல வாழ முடியும் தேவன் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஆனா பிசாசு இந்த திட்டத்தை கெடுக்க வேண்டும் என்று தேவன் எந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அந்த கனியை சாப்பிட வச்சுட்டான். எந்த கனியை சாப்பிடணும்னு வச்சிருந்தாரோ அதை சாப்பிட விடாம பண்ணிட்டான். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 2வது அதிகாரம் முதல்ல 7வது வசனத்தை வாசிருங்க, நம்ம அதுக்கப்புறம் போலாம். 2:7.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆ ஆ ஆ
மனுஷன் ஜீவ ஆத்மாவானான்.
மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். அதாவது சரீர ஜீவனோடும் ஆத்தும ஜீவனோடும் வாழ்ந்தான். ஆனால் தேவனுடைய ஜீவனோடு அவன் வாழல. தேவன் அவனுக்கு அதை ஜீவ விருட்சமாக கொடுத்திருந்தார். வாசிங்க. அதே அதிகாரம் 2வது அதிகாரம் அதில் உள்ள 16, 17 வசனங்கள்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம்.
ஆ ஆ தோட்டத்துல 3 விதமான கனிகள் இருந்தது. சகல விதமான விருட்சத்தின் கனி, ஜீவ விருட்சத்தின் கனி, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி. 3 விதமான கனிகள் இருந்தது. சகல விருட்சங்களின் கனி அப்படின்னா எல்லா விருட்சமும். அடுத்து ஜீவ விருட்சம் இருந்தது. அடுத்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் இருந்தது. தேவன் என்ன சொன்னார் என்றால், நீ நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு. ஆனா என்ன நடக்கு? வாசிங்க வாசிங்க, அதே வசனம் திருப்பி வாசிங்க, 17.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ நல்ல கவனிங்க. இந்த வசனத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்க கூடாது அப்படின்னா, நீ நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிட்டன்னா நீ செத்து போயிருவ அப்படின்னு தேவன் சாபமிடல. ஹல்லேலூயா. பழத்தை சாப்பிட்டா என்ன விளைவு வருமோ அதை சொன்னாரு. இப்போ டாக்டர்கிட்ட போறீங்க, மாதுளை பிளட் செல்ஸ் கம்மியா இருக்குன்னா மாதுளை பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு ரத்த அணுக்கள் கூடும் அப்படின்னா அது சாபம் கிடையாது. மாதுளை பழம் உங்களுக்குள்ள என்ன விளைவை கொடுத்ததோ அதை அவங்க சொன்னாங்க. அது போல இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை நீ சாப்பிட்டன்னா அது உனக்கு அதை தேவன் சாபமா சொல்லல. இந்த பழத்தை சாப்பிட்டன்னா இந்த பழம் உனக்குள்ள என்ன விளைவை கொடுக்கும் அப்படின்னா நீ சாகவே சாவாய் அப்படின்னு அர்த்தம். நீ நிச்சயமாகவே இறந்து விடுவாய்ன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னா ஸ்வாலி டெட் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா நீ மரணத்துக்குள்ள போயிருவடா, தேவனுடைய ஜீவனை அனுபவிக்க முடியாத நிலைக்கு போயிருவ அப்படின்னு தேவன் சொல்லியிருந்தார். ஹல்லேலூயா. துரதிருஷ்டவசமாக என்ன நடந்தது? அந்த பழத்தை 2 பேரும் ஏவாளும் புசிச்சாங்க, ஆதாமும் புசிச்சு மரணம் அவர்களுக்குள் வந்துருச்சு. ஹல்லேலூயா. இப்ப மரணம் வந்ததுனால இப்ப ஆண்டவர் ஒரு வேலை பண்ணார். 3ஆம் அதிகாரம் கடைசி வசனம்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போம் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஆ ஆ ம் ஆ சரி, கவனிங்க கவனிங்க. இப்போ இந்த மனுஷனுக்குள்ள இந்த மரணம் உள்ள இருந்ததுனால பாவம் உள்ள இருக்குது, வியாதி உள்ள வந்துருச்சு, தரித்திரம் உள்ள வந்துருச்சு, எல்லா பிரச்சனையும் உள்ள வந்துருச்சு. இப்படி உள்ள வந்ததுனால இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாவத்தோடு இந்த மரணத்தோடு அவன் ஜீவ விருட்சத்தை புசிக்க முடியாத நிலைக்கு போயிட்டான். எப்படின்னு கவனிங்களேன். நீங்க உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல யாருக்காவது பாம்பு கொத்தி இருந்துச்சோ, பாம்பு கடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தீங்கன்னா அவங்களுக்கு டக்குன்னு வந்து வேற மருந்துகள் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ட்ரிப்ஸ் போடுறது கூட சில நேரம் யோசிப்பாங்க. ஏன்னா இந்த விஷம் பரவிடக்கூடாது. அப்போ அந்த விஷத்தை தடுப்பதற்கான முதல்ல தடுப்பு மருந்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க. அப்ப கவனிங்க, இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிட்ட உடனே பாவம் அல்லது மரணம் என்கிற விஷம் இந்த ஆதாமுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டு, இப்ப இந்த விஷத்தோட அவன் எதை புசிக்க கூடாது? நான் ஜீவ விருட்சத்தை புசிக்க கூடாது. ஏன்னா பாவத்தோடு அவன் ஜீவ விருட்சத்தை புசிச்சான்னா கடைசி வரைக்கும் பாவத்தோட சாவாம வாழ்ந்துட்டு இருப்பான். இப்படி யோசிங்களேன். ஒரு கேன்சர் பேஷண்ட் வச்சுக்கோங்க. அந்த பேஷண்ட் என்ன நினைப்பாங்க? வியாதியில இருக்கும்போது இந்த வியாதியில இருக்கிறதுக்கு செத்துறது எவ்வளவு மேல் நினைப்பாங்க, அப்படிதானே? ஆனா இப்போ ஆதாமுக்கு கேன்சர் வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பழத்தை சாப்பிட்டோன்னு கேன்சர் வியாதி வந்துட்டு, நீங்க அப்படின்னு நம்பிடாதீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ கேன்சர் வியாதி வந்துட்டுன்னு வைங்களேன், இவன் அதே வியாதியோட ஜீவ விருட்சத்தையும் புசிச்சான்னா இன்னும் வரைக்கும் சாவாம அதே கேன்சரோட இருந்திருப்பான். எவ்வளவு பெரிய கஷ்டம்னு யோசிங்க. அதனாலதான் தேவன் என்ன பண்ணாரு, அந்த ஜீவ விருட்சத்துக்கு போகிற வாசலை அடைச்சார். ஏன்னா முதல்ல இவனுக்குள்ள இருக்கிற அந்த விஷத்தை எடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் எதை கொடுக்கணும், ஜீவ விருட்சத்தை கொடுக்கணும் தேவன் விரும்பினார். ஹல்லேலூயா. இப்போ நல்ல கவனிங்க, அந்த விஷத்தை முறிப்பதற்காக 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு வந்து நம்முடைய பாவங்களுக்காக இந்த மனித குலம் விழுந்து போன அந்த பாவத்திற்கான கிரயத்தை அவர் சிலுவையில செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த ஜீவனை இப்ப நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. சரி, ஜீவ விருட்சம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜீவ விருட்சம் வேற யாரும் இல்ல, இயேசு கிறிஸ்து தான் ஜீவ விருட்சம். ஹல்லேலூயா. நம்ம ஒரு பாட்டு கூட பாடுவோம், அந்த பாட்டை பாட நேரம் இல்ல, சொல்றேன். ஜீவன் தரும் கனியாய் சிலுவையில் தொங்கினீர் அப்படின்னா என்ன அர்த்தம் கவனிங்களேன். இயேசு தான் ஜீவன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். யோவான் 14 இயேசு சொல்றார். அப்ப இயேசு தான் ஜீவன். அந்த ஜீவன் இப்ப சிலுவை என்கிற விருட்சத்தில், மரத்தால் ஆன விருட்சத்தில் தொங்கிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அன்னைக்கு ஜீவ விருட்சம் மரத்துல தொங்குச்சு, இன்னைக்கு சிலுவையில ஜீவ விருட்சமாக இயேசு தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இயேசுவை இப்போ நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இழந்து போன தேவரகமான ஜீவனை நம்ம அடைய முடியும். ஹல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள வியாதி கிரியை செய்ய முடியாது, பலவீன கிரியை செய்ய முடியாது. ஏன்னா இயேசுக்குள்ள அந்த வியாதியும் பலவீனம் இல்லை. இயேசுக்குள்ள இல்லாத ஒண்ணு நமக்குள்ள இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா இருந்துட்டோம்னா பிசாசு நம்மளை சீண்டவே முடியாது. ஏன்னா இயேசுக்குள்ள வியாதி இல்லை. நான் இந்த கொரோனா காலத்துல வந்து வெளியே போகக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்துச்சு. அப்போ நான் தினந்தோறும் அறிக்கை செய்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, இயேசுவை கொரோனா வார்டில் படுக்க வச்சுட்டு அடுத்த தடவை வந்துச்சுன்னா நானும் கொரோனா வார்டில் படுத்துக்கிறேன். ஏன்னா இயேசுவை கொரோனா தொட முடியாதுன்னா என்னையும் தொட முடியாது. இப்படிதான் என்னுடைய அறிக்கை இருந்தது. கர்த்தர் என்னை அற்புதமா பாதுகாத்தார். ஹல்லேலூயா. சரி, இப்போ நான் உங்களுக்கும் ஒண்ணு சொல்றேன். உங்களுக்கு ஒரு வியாதி இருந்ததுன்னா, இயேசுவுக்கு இந்த வியாதி வந்திருந்தால், இயேசு அந்த வியாதியை உடையவராய் இருப்பார் என்றால் அந்த வியாதி எனக்கும் வரட்டும். இயேசுவை அந்த வியாதி தொட முடியாது என்றால் என்னையும் தொட முடியாது. காரணம், இயேசுவுக்குள்ள இருந்த ஜீவன் இப்ப எனக்குள்ளும் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்போ மனுஷன் விழுந்து போன உடனே மனுஷன் மரணத்துக்குள்ள சிக்கிக்கிட்டான். அந்த ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் வந்தது போல இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இப்போ ஜீவனும் ஆளுகையும் நமக்கு வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, ஜீவனுக்கு போற வாசல் ஏதேன்ல அடைக்கப்பட்டிருந்தது. ஏன்னா மனுஷனுக்குள்ள பாவம் இருந்தது. அந்த பாவத்தை இயேசு எடுத்து, இயேசு அந்த பாவத்துக்கான பரிகாரத்தை செலுத்தி முடித்த பிறகு அந்த ஜீவனுக்கான அடைக்கப்பட்டிருந்த மார்க்கம், அதாவது அந்த வழி திறக்கப்பட்டது. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த அடைக்கப்பட்ட அந்த மார்க்கம், ஜீவனுக்கு போற அந்த வாசல் அடைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அடைக்கப்பட்டிருந்த வாசலை இயேசு சிலுவையில் திறந்து கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு சில வசனங்களை மட்டும் காமிச்சு முடிக்கிறேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் ஆசரிப்பு கூடாரம்னு ஒண்ணு கொடுத்தார். இந்த ஆசரிப்பு கூடாரத்துல 3 பிரிவுகள் இருந்தது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். எல்லாருக்கும் நல்லா கவனிங்க, புரியும் நினைக்கிறேன். ஆசரிப்பு கூடாரத்துல 3 பிரிவுகள் இருந்தது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் இந்த பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிப்பதற்கு இடையில ஒரு திரைச்சீலைன்னு ஒண்ணு கட்டி வச்சிருந்தாங்க. ஒரே ஒரு சேலை தான் அது இடையில இருக்கும். நல்லா கவனிங்க, இந்த திரைச்சீலைக்கு இந்த பக்கம் பரிசுத்த ஸ்தலம், திரைச்சீலைக்கு அந்த பக்கம் மகா பரிசுத்தலம் அப்படி வச்சுக்கோங்களேன். இந்த திரைச்சீலைக்கு இந்த பக்கத்துல இருக்கிற அப்பம் ஒரு நாளைக்கு மேல இருந்தா கெட்டு போயிருது. ஆனா இந்த திரைச்சீலைக்கு உள்ள இருக்கக்கூடிய மண்ணா கெட்டே போகல.
புரியுதா நான் சொல்றது? ஏன்னா இந்த திரைக்கு வெளியே ஜீவன் இல்லை, திரைக்கு உள்ளே ஜீவன் இருந்தது. ஹல்லேலூயா. இப்ப கவனிங்க, இந்த தடுப்பு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, இந்த திரை என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருந்த ஜீவனை வெளியே வர முடியாத அளவுக்கு தடுத்து கொண்டிருந்தது. காரணம் நம்முடைய பாவம் இருந்தது. அல்லேலூயா. இப்ப இயேசு என்ன பண்ணார்னா, இயேசு சிலுவையில மரிச்ச உடனே அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக ரெண்டாக கிழிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அடங்கியிருந்த ஜீவன் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பிரகாரம் வரைக்கும் அது பரவி வருகிறது. அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பிதாவுக்குள் இருந்த ஜீவன், குமாரனுக்குள் இருந்த ஜீவன் மனுஷனுக்குள் வராதபடிக்கு பாவம் தடையாக இருந்தது. அந்த பாவத்தை, அந்த திரையை இயேசு சிலுவையில கிழிச்சபடியினால இப்போ பிதாவுக்குள்ளே இருந்த ஜீவன், குமாரனுக்குள்ளே இருந்த ஜீவன் நமக்குள்ளும் கடந்து வருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசு சொன்னார், வாசிங்களா ஒரு சில வசனத்தை. ஹல்லேலூயா. 1 யோவான் 5:11-12. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள் வாசிங்கம்மா.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே
யாரெல்லாம் இருக்குது? குமாரன்ல இருக்குது.
அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்,
தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். இன்னைக்கு இயேசுதான் அந்த ஜீவனா இருக்கிறார். யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்திருக்கிறீர்களோ அவர்களுக்குள்ளெல்லாம் இந்த தேவரகமான ஜீவன் உள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எப்போது அறிந்து கொள்கிறீர்களோ அப்போது உங்க மரணத்திலிருந்து, உங்க வியாதியிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, எல்லாத்திலிருந்து விடுதலை வந்துடும். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிங்களேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். யோவான் 1:4.
அவருக்குள் ஜீவன் இருந்தது.
இயேசுவுக்குள் ஜீவன் இருந்தது, மனுஷருக்கு ஒளியா இருந்தது.
அந்த ஜீவன் மனுஷர்.
ஹல்லேலூயா. இப்ப இங்கேயும் என்ன சொல்லியிருக்கு? இயேசுவுக்குள் ஜீவன் இருந்தது. யோவான் 10:10 வாசிங்க. யோவான் 10.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்.
ஆ ம் ம்
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
ம் ஆ யோவான் 11:25 வாசிருங்க.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ம் ம் ம்
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
போதும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இயேசுதான் அந்த ஜீவன். ஹல்லேலூயா. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த மகா பரிசுத்த தலத்தை அந்த திரையை ஆண்டவர் கிழிச்சிட்டாரு. கிழிச்சதுக்கு அப்புறம் அந்த ஜீவன் நமக்கு வருது அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான ரெஃபரன்ஸ் காட்டுறேன். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
19, 20. எபிரேயர் 10, 19, 20.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை,
ஆகையால் சகோதரரே, நாம் அந்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் என்ன மார்க்கம்? புதிதும் ஜீவனுமான மார்க்கம். மறுபடி சொல்லுங்க, புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் கிடைத்திருக்கிறது. அப்ப கவனிங்க, இந்த ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றான். அந்த ஜீவ மார்க்கம் எங்கே தெரியப்படுத்தப்பட்டதுன்னா, இயேசுவானவரோட மாம்சமாகிய திரையின் வழியாக கிழிக்கப்பட்டு அந்த ஜீவனுக்கு போகிற வாசலை நமக்கு திறந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை நல்லவர் பாருங்க. ஆமென், ஆமென், ஆமென். அடுத்து இந்த இதுக்கு இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 6ஆம் அதிகாரம், யோவான் 6, ஹல்லேலூயா. 48ல இருந்து 48 வாசிங்க.
ஜீவ அப்பம் நானே.
வாசிங்க அடுத்து.
உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள்.
உங்க பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள்.
இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்திறங்கின அப்பம் இதுவே.
போதும் போதும், நீங்க இதை வந்து அப்புறமா வாசிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு திருவிருந்தப்போ வாசிப்பாங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். பழைய ஏற்பாட்டுல மன்னாவை புசிச்சவங்க அவங்க மரிச்சாங்க. புதிய ஏற்பாடுல இயேசு கொடுக்கிற அப்பத்தை புசிக்கிறவங்க என்றென்றைக்கும் மரிக்க மாட்டான்னு வசனம் சொல்லி இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து அந்த ஜீவ அப்பம் அப்படின்னா அவருக்குள் அந்த ஜீவன் இருந்தது. அவரை அப்பமாக நம்ம இன்னைக்கு திருவிருந்துல புசிக்கிறோம்னு என்ன அர்த்தம்னா, அவருக்குள்ள இருந்த தேவரகமான ஜீவன் அவரை புசிக்கிற நமக்குள்ளும் இருக்கிறது. ஹல்லேலூயா. எப்படி நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிட்டோம்னா அதனுடைய விளைவு ஒருத்தனுக்குள்ள கிரியை செய்யும்னா, இன்னைக்கு இயேசுவை புசிக்கிறோம். இயேசுவை புசிக்கும் போது அவரை புசிக்கிறதுனால அவருக்குள்ள இருந்த ஜீவன் நமக்குள்ளும் அந்த விளைவை கொடுக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்து இன்னொரு ரெண்டு காரியத்தை மாத்திரம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஆரோக்கியம் உள்ள நாவு ஜீவ விருட்சம். வசனம் சொல்லுது, ஆரோக்கியம் உள்ள நாவு ஜீவ விருட்சம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த இடத்துல ஜீவனை அடைகிறது அல்லது ஜீவ விருட்சத்தை அடைகிறதுக்கு ஒரு வழி சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியம் உள்ள நாவு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க உங்க நாவை வச்சு ஜீவ விருட்சத்தை அனுபவிக்க முடியும். எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னா, எந்தெந்த நாவெல்லாம் ஜீவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறதோ, எந்தெந்த நாவெல்லாம் அவருடைய வார்த்தை வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது, இந்த வசனத்தை, இந்த வசனமாகிய ஜீவனை அறிக்கை பண்ணுகிறதோ, அந்த நாவு ஆரோக்கியம் உள்ள நாவு. அந்த நாவு தான் ஜீவ விருட்சத்தை அடைய முடியும். ஹல்லேலூயா. ஆகவே நீ ஒண்ணு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, நல்ல அந்நிய பாஷை பேசுங்க. ஹல்லேலூயா. நல்ல வசனத்தை பேசுங்க, நல்ல இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுங்க. ஏனென்றால் இந்த மூன்றும் தான் ஜீவன் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த ஜீவனை நீங்க அனுபவிக்கணும்னா இதுதான் வழி. இயேசுவை அறிக்கை செய்யுங்க. இயேசுவே இயேசு இயேசு இயேசுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில அந்த ஜீவன், தேவரகமான ஜீவன் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய வல்லமை உள்ளதா இருக்குது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.